So thank you very much. ஒரு காமன் திங் இந்த ஸ்டேஜில் எல்லாருமே வந்து Santhakumar sir, Santhakumar sir the director, Santhakumar sir the director. So எல்லாருமே அந்த ரோலுக்காக thank you சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் எனக்கும் அவரோட டிரெக்ஷனில் ஒரு லீட் ரோல் ப்ளே பண்ணுறது is a true blessing. நிறைய இன்டர்வியூஸில் சொல்லியிருந்தேன், பட் மறுபடியும் சொல்கிறேன். ஒரு நாள் அவுட் ஆஃப் the blue அவரை கூப்பிட்டாரு. அண்ட் அவரோட ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற அசோசியேட் ஃபோன் பண்ணி, சாந்தகுமார் சார் உங்கள்கிட்ட பேசணும்னு சொல்கிறாரு. ஸோ கோவாவில் ஷூட் பண்ணிட்டு இருந்தேன், மதுமிதாவோட படம். அவங்கள்ட்ட 5 மினிட்ஸ் பர்மிஷன் கேட்டு, மேம் இந்த கால் மட்டும் ஆன்சர் பண்ணிட்டேன்னு சொல்லி ஃபோன் ஆன்சர் பண்ணேன். அண்ட் இன்னைக்கு வரைக்கும் என்ன தாஸ்னு சொல்லி தான் கூப்பிடுவார். ஸோ லைனில் வந்து, தாஸ், ஒரு கதை ஒன்று இருக்குது, நீங்கள் கேட்டு பாருங்கள், அவ்வளோதான் சார், சென்னை வந்த உடனே வந்து மீட் பண்ணுறேன் சார்னு சொல்லி அவரோட ஆஃபீஸில் மீட் பண்ணி ரெண்டே ரெண்டு சீன் நரேட் பண்ணார். அண்ட் எனிவேஸ், அவர் சப்போஸ் அந்த ரெண்டு சீனும் சொல்லலைன்னா கூட நான் படம் பண்ணியிருப்பேன் சார். ஏன்னா அவ்வளோ நாள் ஆசை உங்களோட ஒர்க் பண்ணணும். பட் இவ்வளோ நாள் Mounaguru மகாமுனி the director Santhakumar சாரோட ஃபேனாக இருந்தேன். But sir, now I got to know the person that you are, sir. நிறைய கான்வர்சேஷன்ஸ் இந்த ஜேர்னி இல்லை, ஷூட்டுக்கு நடுவில் அவரோட ஒர்க் பண்ணுற அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அந்த லேர்னிங் மறக்கவே மாட்டேன் sir. Thank you for this opportunity, a true, true blessing. A lot of actors in the stage. Sujith, firstly, fantastic working with you. நான் ஏன் அவர்கிட்ட இங்கிலீஷில் பேசுனேன், ஸோ that அவருக்கு புரியும். Fantastic working with you, buddy, and I'm wishing you the very, very best. I hope you are flooded with opportunities after Rasavathi's release, not only in Tamil but in all other languages. Wishing you the very, very best. It was a pleasure working with you. நிறைய ஆக்டர்ஸ், ஜிஎம் சுந்தர் சார், அவரோட ஃபியூ சீன்ஸ் தான், பட் எக்ஸ்ட்ரீம்லி ஹாப்பி உங்களோட ஒர்க் பண்ணதில். ஆர்டரில் போல, but Reshma, wishing you the best. நீங்கள் சொன்னீங்க இது உங்களோட first press meet, but I hope you have many more press meets as the leading lady, and wishing you the very best. Meenu பற்றி சொல்லியே ஆகணும். இன்ஃபேக்ட் மீனு வந்து ஷூட்டுக்கு நடுவில் பாவம், she was with her baby. ஆனாலும் காஸ்டியூம் எல்லாம் பக்காவாக பார்த்து, she like 2 minutes Arjun போய் குழந்தையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி, again she used to come back on set. So that amount of dedication, Meenu, all the very best. I love the costumes. மறுபடியும் இங்கேயும் சொல்கிறேன், I hope உங்க எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புகிறேன். டானியா படி, அவங்களோட கம்ப்ளைண்ட் வந்து இன்டர்வியூஸ் நான் சொல்ல. So Tanya, yes, you are my friend. Work பண்ணதில் சந்தோஷம். All the very best, and I hope we can work on more movies together. Co producer sir, thank you. Happy that நீங்கள் வந்தீங்க on board after listening to the gist of the story. Rishi நண்பா, மச்சான், thank you. Lovely experience உங்க கூட ஒர்க் பண்ணதில். அண்ட் கூடிய சீக்கிரம் உன்னோட சோலோ படத்துக்கு என்னை இன்வைட் பண்ணுறேன் நம்புகிறேன். நான் வந்துடுறேன்.
Cinematographer sir, thank you விஷுவல்ஸ்க்காக, amazing. Master, நீங்கள் அப்படியே ஒரு வாரத்தில் முடிச்சிட்டீங்க டூப் இல்லாமல். பட் உங்களால், உங்கள் டீம்னால தான் அந்த ஆக்ஷன் சீக்வன்சஸ் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. So thank you, thank you very much. யாராவது மிஸ் பண்ணுறேன்னா இல்லை. Art team, editor sir, first feedback movie பற்றி. அண்ட் I hope அம்மா அப்பா இந்த உங்களோட ரிவ்யூ பார்ப்பாங்க நம்புகிறேன். ஏன்னா ரொம்ப நாளாக அவங்க கேட்டுன்னு இருக்காங்க ஒரு ரொமான்டிக் ரோல் பண்ணுறான்னு சொல்லி. ஸோ உங்கள் ஃபீட்பேக் நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காமிச்சிடுறேன். சார், உங்களோடய ஒர்க் பண்ணதில் சந்தோஷம் sir. Very happy to be working with you. Ma'am, all the very best you as well. Big thank you Sakthi sir, படம் ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு டு the audience. 10th release ஆகுது, இன்னும் 3 நாள் தான். I hope இது வரைக்கும் கைதிலேருந்து நீங்கள் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவ், ரொம்ப அப்ரிஷியேட்டிவாக இருந்திருக்கீங்க about my performance and the movie. But இது வந்து சாந்தகுமார் ஃபில்ம், அது என்னோட ட்ரீம் ரொம்ப நாளாக. ஸோ ஹாப்பி ஃபைனலி அந்த என்னோட ஃபோட்டோவில் சாந்தகுமார் ஃபிலிம் பார்க்கும்போது is very very surreal feeling. So 10th படம் பாருங்கள், படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள். Also want to thank Thaman brother. I hope you watch this. ஓஜிக்கு அப்புறம் மறுபடியும் அவரோட கொலாபரேட் பண்ணுறேன். Thank you Thaman brother, big big thank you one second. Thank you, வணக்கம். அண்ட் ஆல்சோ சாரி, பிரேம் இருக்கீங்களா? பிரேம் இபி.